வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேசிய அரசியலில் நிறைய செய்திகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் பிரியங்காவுடைய வயநாடு பயணம், அதை ஒட்டியான காட்சிகள், அதையும் தாண்டி வில்சன் அவர்களும் நம்ம கனிமொழி அவர்களும் நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்கள், இப்படி பலதரப்பட்ட செய்திகள் இருந்தாலும் எல்லாராலும் கவனிக்கப்படாத செய்திகள் இருக்குது. ஆனால் முக்கியமான செய்தி அது பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ், பீகாரினுடைய தேஜஸ்வி யாதவ் எதிர்க்கட்சி தலைவர், வரக்கூடிய ஆகஸ்ட் 17ஆம் தேதி பாத யாத்திரை போகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோசி சீமாஞ்சல் பகுதிகளுக்கு அவர் வந்து கூடுதல் முக்கியத்துவம் தருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைக்கி வந்து என்டிஏக்கு ஒரு பெரிய இடி. ஏன்னா அந்த கோசி சீமாஞ்சல் பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி நம்ம RJDயோட கோட்டை. ஆனால் போன தேர்தல் என்னென்னா அங்கே பெரிய ஸ்கோரே பண்ண முடியல, என்டிஏ பெருசாக ஜெயிச்சுது. அதற்கு என்ன காரணம்? 3 நாளைக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். அதில் போய் ஒரு 4 rjd தலைவர்கள் பேர் இருக்குது. விளக்கம் கேட்டதுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, தெரியாமல் பேர் போட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயம். ஆனாலும் 2 நாளைக்கு முன்னாடி அடுத்த வருஷம் தேர்தல், அதற்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் ஊடகம் ஒரு கருத்து கணிப்பு மக்கள்கிட்ட நடக்குது. அடுத்த ஆண்டு தேர்தலை பற்றி நடத்தலை. அவங்க என்ன நடத்துகிறாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மக்களுடைய நிலைமை என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு. அதில் அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, என்டிஏக்கு 67% மக்கள் இந்த நிதிஷ் மோடி இந்த கூட்டணி வந்து போன தடவை வந்து மோடி பிரதமராகி பீகாருக்கு பெருசாக பண்ணுவார்னு நினச்சோம். குறிப்பாக நிதிஷ்காக மக்கள் ஓட்டு போடல, மோடிக்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்க போன தடவை. ஏன்னா நிதிஷ் வந்து பல்டிகுமார் பேர் ரொம்ப இதாகி போய் அதனால் வந்து என்டிஏனால தப்பிச்சார். அதையும் தாண்டி போன தடவையே இப்போ இருக்க சட்டசபை அதுலேயே சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி rjd தான். அப்போ யாதவர்கள் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இது பண்ணக்கூடிய தேஜஸ்வி யாதவுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா 10 வருஷம் ஒரு ஆட்சி பண்ணிட்டாரு நம்ம நிதிஷ், அதனால் ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படிங்கிற ரோட்டில் இப்பயே பேசுகிறாங்க. ஆனால் அவங்க கேட்டது என்னென்னா, அந்த கணிப்பு கேட்டது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இதை பற்றி கேட்குறாங்க. ஆனால் அவங்க பதில் சொன்னவங்கெல்லாம் நிதிஷ் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. குறிப்பாக வீதிக்கு வீதி தெருக்கு தெரு மேடை போட்டு bjpயும் நிதிஷும் நாங்கள் வந்ததுன்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த பாராளுமன்றத்தில் மண்டேலா கேட்ட கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் என்ன பதில் சொல்கிறாரு, அந்த இவர் ஒன்றிய நிதி அமைச்சர் இணையமைச்சர் பங்கஜ் அவர் என்ன சொல்கிறார், இல்லைங்க, அதாவது கிட்டத்தட்ட 2014லேயே ஒரு குழு போட்டு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எதுக்கும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கொடுத்தது மாநிலத்துக்கு மட்டும்தான், இப்போதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டோங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் மக்கள்கிட்ட அங்கே பெரிய அளவுக்கு போகுது ஒன்று. இன்னொன்று, இந்த பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது இதெல்லாம் பெருசாக மக்கள் ரசிக்கலை. நிதிஷ் அவர்கள் மேலே ஒரு பெரிய கோபம் குறுமியின மக்கள்கிட்டே இருக்குது. இந்த சம்பவங்களை உள்ளடக்கி அந்த கணிப்பு சொல்லுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோசி அந்த சீமாஞ்சல் அந்த பகுதியில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் bjp NDA கூட்டணி நீங்கள் அதாவது என்னென்னா நிறைய இடத்துல வந்து ரொம்ப படுமோசமாக தோக்கும். முழுக்க முழுக்க அந்த முழுக்க RJDயுடைய கோட்டை அது வந்து இந்த தடவை மறுபடியும் கோட்டையாயிருக்கு. அதை மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக தான் இந்த பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு சீர்கேடுலேருந்து அந்த சிறப்பு நிதி ஒதுக்கீடு இந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்குன்னா, ஏன்னா கணிப்பு எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பெரும்பாலான மக்கள் ஒரே விஷயம்தான், அவங்களுக்கு வந்து மத்திய அரசு நிதி கொடுத்தது அதெல்லாம் தெரியல, அவங்க ஒரே ஒரு வாசம் சிறப்பு அந்தஸ்து ஏன் கொடுக்கல. இதில் நுட்பமான விஷயம் என்னென்னா, சிறப்பு அந்தஸ்து கொடுத்து ஒரு 1000 கோடி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு அந்தஸ்து கொடுக்காம ஒரு 1500 கோடி கொடுத்தீங்கன்னா கூட மக்கள் ஒத்துக்க மாட்டுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மைண்ட் செட் சிறப்பு அந்தஸ்து பீகாருக்கு வேணும். ஏன் சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறதுக்கு நிதிஷும் நிறைய பேசிட்டார். என்ன சொன்னார் பழைய வீடியோவில், நான் வந்து சிறப்பு அந்தஸ்து கேட்குறேன் மோடிக்கிட்ட, ஏன் சிறப்பு அந்தஸ்து கேட்டோம்னா நமக்கு மாநிலத்துக்கு இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கும், நமக்கு அதாவது என்னென்னா பேரிடர் நிவாரண நிறைய நிதிகள் கிடைக்கும், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது கூடுதல் தொகை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம இப்போ மக்கள்கிட்ட வந்து rjd தேஜஸ்வி கட்சி என்ன சொல்லிடுச்சுன்னா, பாருங்கள் நிதிஷ் வந்து கிங் மேக்கர்னாங்க, இவர் சொன்னால் மோடி வந்து இதை கூட பண்ணி கொடுக்கல, ஆனால் இவர் கவர்மெண்ட் வந்து வெளியில் வரமாட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுறது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எடுபட்டுருக்குது. அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோமே, இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் வச்சால் NDA மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குங்கிறது தான் இப்போ. அதனால் என்ன பண்ணிட்டாரு, இந்த சூட்டோட சூட்டாக 17ஆம் தேதி கிளம்பிடணும் பாத யாத்திரை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் பிஜேபியோ ஆர்ஜேடியோ எல்லாமே bjp கட்சியை உடைக்கும். ஆனால் தேஜஸ்வி யாதவ்ட்ட கட்சியை உடைக்க முடியாது. எல்லாத்தையும் தாண்டி இப்போ அங்கே வந்து இப்போ பாத யாத்திரை போகும்போது நிறையா ஊரில் நிதிஷ்குமார் கட்சியிலேருந்து இந்த பக்கம் ஆள் வர போகிறாங்கிறது அது ஒரு பேர். அது மட்டும் இல்லாமல் பிஜேபிலேருந்து ஆள் வர போகிறாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க bjp தான் எங்கள் ஆள் உடைக்கி இவர் எப்படிங்க கொண்டு வராருன்னு. அங்கே இருக்கக்கூடிய கலநவரம் அதான். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சென்ட்ரலில் மோடி வந்துட்டார், ஆனால் வரக்கூடிய அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக rjd தான் வரும் அப்படிங்கிறது திடமான நம்பிக்கை. ஏன்னா ஏரியாவில் பார்க்குறாங்கல்ல, எப்படி மகாராஷ்டிராவில் வந்து வரக்கூடிய தேர்தல் வந்து உத்தவ் தான் வருவாருன்னு ஒரு செட்டாகி தானே இன்றைக்கி ஷிண்டேலேருந்து பேசுகிறாங்க, அஜித் தரப்பாலேருந்து பேசுகிறாங்க. அதே போல் இன்றைக்கி தேஜஸ்வி யாதவ் தான் அடுத்து வரப்போகிறாருன்னு தெரிஞ்சு அவருக்கான முக்கியத்துவம் கூடுது. அங்கே இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளே போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, அடுத்து அவங்க தான் ஆட்சி அப்படிங்கிற லெவலுக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதிஷ்குமாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வர்களுக்கும் ஒரு பெரிய ஒட்டு இல்லை. நிதிஷ்குமார் கம்மியான எம்எல்ஏக்களுடன் முதலமைச்சராக இருக்கார். அதிக எண்ணிக்கையில் எம்எல்ஏக்களை வச்சுட்டு இருக்க bjp அவர் ஆதரிக்குது. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து இன்னும் சரியாக செய்யலை. என்ன பிரச்சனைனா, பிஜேபியில் இருக்க எம்எல்ஏக்கள் தங்களுடைய கோரிக்கையை வந்து சில அமைச்சர்கள் நிறைவேற்றலன்னு அவங்க ஒரு குறை. நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கவங்க நிதிஷ் தான் முதலமைச்சராக இருக்கார், ஆனால் bjp ரொம்ப டாமினேட் பண்ணுறான்னு அவங்க ஒரு குறை. இது இந்த ஒட்டாமல் ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கி நிதிஷ்குமாருடைய கட்சி, ஏற்கனவே நிதிஷ்குமாரோட கட்சி எப்படி இருந்ததுன்னா, கொஞ்சம் எலெக்ஷனுக்கு முன்னாடி, எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி கிட்ட பயந்துருந்தார் நிதிஷ். இப்போ என்னாச்சுன்னா நான் பயப்படலை, ஏன்னா அவர்கிட்டையும் எம்பிக்கள் இருக்காங்க.
இன்னும் குறிப்பாக bjp என்ன நினைக்குதுன்னா, சரி இப்படியே போய் நிதிஷ் கட்சியை உடச்சிட்டோம்னா, ஏற்கனவே சரத் யாதவ் இருந்தார், அவர் இருக்க வரைக்கும் ஒழுங்காக இருந்தார். நிதிஷ் வந்ததுக்கு பிறகு தான் அந்த பல்ட்டி அடிக்கிற வேலைலாம் பண்ணுச்சு, கொள்கையெல்லாம் விட்டுட்டார். மிசாலை வந்து இவரை நம்ம நிதிஷை உள்ளே தூக்கி போட்டு மிசா கொடுமையில அனுபவிச்சவர் யார்? நம்ம நிதிஷ். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு ஒரு பாசிச bjpயோட இருக்காருன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இருக்காருன்னா எல்லாம் பதவி. அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார். அது ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷனில் நமக்கு சீட்டு கிடைக்கலன்னா நம்மளை முதலமைச்சரோடு தூக்கிடுவாங்க, அது ரொம்ப தெளிவாக தெரியும். இப்போ என்ன ஆயிடுச்சு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டு கேட்பார். சீட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கொடுப்பாங்க, கொடுக்காமலே எப்படி இருப்பாங்க. ஏன்னா அவருக்கு என்ன ஒரு யோசனைனா, சப்போஸ் நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கி ஓரளவுக்கு முதலமைச்சர் ஆயிடணும். மேலே வந்து மோடி ஆள்றார், யாரும் கவலை இல்லை, நம்ம முதலமைச்சர் ஆகணும். அதுக்கேற்றாற்போல் ஒரு காரியம் பண்ணிகிட்ருக்காரு. அது கண்டிப்பாக சலசலப்பு வரும். சலசலப்பு வராமல் ரெண்டு பேரும் கொள்ளைக்கு போனாலும் கூட்டாகாதுங்கிறாங்களா, அந்த கதை தான். இப்போ ஒரு பெரிய ஊரில் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இதை மெட்டீரியல் ஆகணுங்கிறதுனால தான் 17ஆம் தேதி போகிறார். சரி, 17ஆம் தேதி போகும்போது என்ன நடக்க போகுது? ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநிலம் முழுக்க ஒரு பெரிய, எப்பயுமே ஒரு பாத யாத்திரை போனால் ஒரு எழுச்சி ஏற்படும்ல. ஜெகன்மோகன் ரெட்டி இதே மாதிரி தான் பாத யாத்திரை போனார். நம்ம ராகுல் காந்தி இதே மாதிரி தான் பாரத் ஜோடோ யாத்திரை 2 யாத்திரை போனார். அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களிடம் ஒரு உற்சாகம் ஏற்படும், மாற்று கருத்தே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து 17ஆம் தேதியை குறிவைத்து ஒரு மெகா திட்டத்துடன் தேஜஸ்வி இருக்கார். இதில் வந்து பாட்னாவில் நடக்கக்கூடிய கூட்டத்தில், இந்த கடைசி கூட்டத்தில் இந்திய கூட்டணி கட்சிகள்லாம் தொடங்கி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் இருக்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு தொடங்கி வச்சு அதை முடிக்கும் போது இந்தியா கூட்டணியில் இருக்க முக்கியமான தலைவர்கள் ஒன்று கூடினால் அதிக தேசிய அரசியல் பெரிய செய்தி. அவங்க என்ன நினைக்கிறாங்க இந்தியா கூட்டணியில், இப்போ நம்ம நாயுடுவை செக் வைக்கிறதுக்கு, நாயுடு நம்மகிட்ட வரமாட்டார், அவரை செக் வைக்கிறதுக்கு ஜெகனோட நெருங்கணும், நிதிஷ்க்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். எப்படி நிதிஷ் வரமாட்டாருன்னு தெரியும், கூப்பிட்டு பார்த்தா வரல. அப்போ என்ன பண்ணணும், தேஜஸ்வியை பலப்படுத்தி தேஜஸ்வி ஆட்டோமேட்டிக்காக அங்கே சிஎம் ஆகிட்டாருன்னா என்னதான் நிதிஷ் வந்து மோடிக்கு வேணாலும் ஸ்டேட்டில் போய் என்ன பண்ண முடியும்? அது பீகார்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. தேஜஸ்வி மட்டும் அங்கே சிஎம் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கக்கூடிய நிதிஷ் கட்சி இப்போவே உடச்சிட்டு வரதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. அப்படிங்கும்போது ஈஸியாக உடைச்சிருவார். அதெல்லாம் rjd தெளிவாக பண்ணும். இப்போதுள்ள சூழ்நிலையில் மாநிலம் முழுக்க இதே பேச்சு, தேஜஸ்வி யாதவின் பாத யாத்திரை அது மாநிலம் முழுக்க கலக்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகள்லாம் இப்போ தயாராகிட்டு இருக்குது. இன்னும் 17ன்னு அறிவிக்கலை, பண்ண போகிறாருக்கிறாங்க. நமக்கு கிடைக்கிற தகவல் 17ன்னு சொல்கிறாங்க. அநேகமாக நீங்கள் சாயங்காலம் நைட்டுக்குள்ளே தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை அந்த மாநிலத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தினாலே போதும் உங்களுக்கு தேசிய அரசியல் பாதிப்பு. ஒரு பக்கம் நாயுடு அவர்கள் வந்து என்னதான் வந்து மோடியோட இருந்தாலும் ஜெகனுடைய ஆதரவு யாருக்கு தேவை? நம்ம மோடிக்கு தேவை. இன்னொரு பக்கம் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இப்போ ஏதாவது தேஜஸ்வி மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா பிரச்சனை. மோடி ஜெகன் மேலேயும் கை வைக்க முடியாது, தேஜஸ்வி யாரோ கட்சியும் உடைக்க முடியாது, அங்கேருந்து ஆளை தூக்க முடியாது. தூக்குனா பெரிய அனுதாபம் வந்துடும். இதுதான் வந்து நிம்மதி இல்லாமல் தவிக்கிறது. நீங்கள் வினை விதைத்தால் வினை அறுவடை செய்வீர்கள். ஆகஸ்ட் 17ஆம் அன்று ஒரு பெரிய மாற்றம் bjp Bihar எதிர்நோக்கி இருக்கிறதுங்கிறாங்க. ஏற்பாடுகள்லாம் தயாராக இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.